அனைவருக்கும் வணக்கம். கொள்ளு வந்து நல்லா கல் இல்லாமல் அரைச்சிட்டு நல்லா ரெண்டு நாள் ஊற வச்சோம் கழுவிட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். பட் வேடு கிடை வச்சாலும் அப்படியே க்ளீனாக மொழிஞ்சு வந்துடும். சில கொ கொள்ளு க்ளீனாக முளைஞ்சிரும். இந்த கொள்ளு வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. கொழுத்தவருக்கு கொள்ளை கொடு, இளைத்தவருக்கு எல்லை கொடு ஒரு பழமையாக சொல்லுவாங்க. இதில் வந்து மருத்துவம் நிறைய இருக்குது. இந்த கெட்ட கொழுப்புகள்லாம் க்ளீனாக கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். உடம்பு எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை இதயத்துக்கு மற்ற உடம்புக்கு எல்லாத்துக்குமே அதிகமான நன்மைகள் இந்த எள்ளு கொள்ளில். இப்போ இதை வந்து ஒரு முறை க்ளீனாக கழுவிட்டு அப்படியே உப்பு போட்டு வச்சுட்டு க்ளீனாக ஒரு சுண்டல் ரெடி பண்ணிடலாம். கொள்ளு சுண்டல் ரெடி, சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செய்யலாம். இன்றைக்கி கொள்ளு வந்து பாருங்கள், ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றிருக்கோம். கொள்ளு போட்டாச்சு. அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இவ்வளோ தான், வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அப்படியே இதை போட்டு க்ளீனாக குக்கரை மூடிட்டு ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? மூணு விசில் வந்துருச்சுங்க. இப்போது அந்த விசில் எடுத்துகிட்டு தண்ணி வடிகட்டிடலாம். கொள்ளு வந்து வேக வச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா சூப்பராக அருமையாக வந்திருக்கு. தியான பொறுப்பாங்க இடித்த பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், கொத்தமல்லி, கடுகல்ப்பு, எண்ணெய் ஊற்ற போகிறோம். இவ்வளோ தாங்க. ஓகேங்களா? கொள்ளு சுண்டல் தாளிச்சிடலாம். எண்ணெய் சூடாக இருக்குது. கடுகால் போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இடித்த பூண்டு போட்டுடலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டுடலாம். ஸோ அப்புறம் தூரமாக நில்லுங்க, படப்படன்னு வெடிக்கும், கண்ணில் விழும், காரம். ஓகேங்களா? இப்போ தூரமாக இருந்து போடுங்க, ரொம்ப நல்லது. ஆனால் பச்சை மிளகா வெடித்து கண்ணில் போட்டுனா நம்ம கண் எரிச்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா சுண்டல் சேர்க்கலாம். ஓகேங்களா? ஃப்ரை ஆகட்டும். அது நம்ம சுண்டல் வந்து உப்பு போட்டு தான் வச்சு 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 வச்சுருக்கோம். இந்த வெங்காயத்துக்கு மட்டும் மசாலாவுக்கு மட்டும் உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அடுத்து நம்ம கொள்ளு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஊர்லேருந்து எதாவது கருவேப்பிலை ஒரு வாரம் ஆகுது, ஒரு வாரம் ஆகி கலர் செஞ்சாலும் வதங்கி போல் ஃப்ரிட்ஜில் க்ளீனாக வச்சுருக்கோம். அருமையாக இருக்குது. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கொள்ளு போட்டுடலாம். கொள்ளு போட்டு நல்லா கலக்கிக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஃப்ரை ஆனால் போதும், ஜாஸ்தி தேவையில்லை. ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கொள்ளு வேக வச்சு தண்ணி நம்ம குடிச்சிடலாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது, குடிச்சிடலாம். ஓகேங்களா?
லாஸ்ட் வந்து பாருங்கள், கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டோம். கேஸ் ஆஃப் பண்ண அப்படியே ஒரு கல கலந்துக்கலாம். இவ்வளோ தாங்க சூப்பரான ஹெல்த்தியான கொள்ளு சுண்டல் ரெடி. இது அடிக்கடி சாப்பிடுங்க. அதை கர்ப்பிணி பெண்கள் மட்டும் இந்த கொள்ளு சாப்பிடுவோன்னா மற்றபடி எல்லாருமே சாப்பிடலாம். ஆரோக்கியமான உணவு தான். ரொம்ப சூடு இது, அதனால கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட வேண்டாம். மற்றபடி எல்லாருமே சாப்பிட்லாம். ஓகேங்களா? உடம்பு யாரெல்லாம் மோட்டாக இருக்கோ, யாரெல்லாம் குண்டாகிறீங்க, உடம்பு கம்மி பண்ணணுன்ற வெயிட் லெஸ் பண்ண நினைக்கிறீங்க, அவங்க அத்தனை பேர் இந்த கொள்ளு சாப்பிட்லாம். இந்த கொள்ளுனா வச்சு சுண்டலாம் சாப்பிட்லாம். சாம்பாரில் போட்டு சாம்பார் பருப்பு துவரம் பருப்பு சாம்பார் செய்கிறீங்களா, அதுக்கு பதிலாக இந்த கொள்ளு பருப்பு போட்டு சாம்பார் செய்யலாம், கூட்டு செய்யலாம், அப்படி பல ரெசிபி செய்யலாம். ரொம்ப அருமையானது, ஹெல்த்தியானது. என்ன நன்மை பெனிஃபிட்ஸுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஓகே, கொள்ளு சுண்டல் சூப்பராக செய்தோம். அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் அடிக்கிறேன். ஏன் வந்து இந்த கொள்ளு வந்து என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்ன நன்மை இருக்குன்றத வந்து ஏற்கனவே மூணு நாலு வீடியோவில் போட்டிருக்கோம். கொள்ளு ரசம் வைக்கும்போது போட்டிருக்கோம், கொள்ளு சுண்டல் செய்யும்போது போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த கொள்ளு அப்படியே சாப்பிட்டு பார்த்தாலாம் எப்படி டேஸ்ட்டு வேறு லெவலில் அருமையாக இருக்குது. பச்சை மிளகா தான் காரத்துக்கு போட்டிருக்கோம், அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. கொழுத்தவருக்கு கொள்ளை கொடு, எழுத்தவருக்கு கொள்ளை கொடு, சும்மா சொல்லுங்க. இந்த கொள்ளு வந்து டெய்லி நீங்கள் சாப்பிடும்போது உடம்பு எவ்வளோ மோட்டாக இருந்தாலும் சரி, க்ளீனாக உடம்பு மெலிசாகிடுவோம், ஒல்லியாகிடுவீங்க. உடம்புல வந்து தேவையில்லாத கொழுப்பு சத்துக்கள்லாம் க்ளீனாக கரைஞ்சி வெளியே வந்துடும். இதயத்தில் இருந்தாலும் சரி, உடம்பு இருந்தாலும் சரி, கரைஞ்சி வந்துடும். உடம்புல தேவையில்லாத கொழுப்புலாம் வெளியே வந்துட்டாலே மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. ஓகேங்களா? தேவையில்லாத கொ கொழுப்பு சத்தெல்லாம் உடம்புல இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா உடம்புல எந்த ஒரு வியாதிகளும் வராது. எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். அதனால் இந்த கொள்ளை மட்டும் அடிக்கடி சாப்பிட்டு எல்லாரும் ஆரோக்கியமாக. முக்கியமாக மறுபடியும் இன்னொன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. கர்ப்பிணி பெண்கள் மட்டும் இந்த கொள்ளை வந்து ரசமாகவோ கொள்ளாவோ சுண்டலோ எதுவுமே எடுத்துக்காதீங்க.
Received twenty-five rupees on Paytm.
ஓகேங்களா? மற்றபடி எல்லாரும் சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப சூடு இது, அதனால் கர்ப்பிணி பெண்கள் மட்டும் எடுத்துக்கணும். எல்லாருமே சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Okay guys.